இஞ்சி வாங்கும் பொழுது இந்த விஷயங்களை கவனிக்காமல் வாங்காதீங்க, அதனால்தான் உடம்பில் இந்த மாற்றங்கள் நடக்குதுன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? இஞ்சியை தோல் சீவ கத்தி தேவைப்படாது என்பதை பலருக்கும் தெரியாமலே இருக்கலாம். சமையலறையில் அடிக்கடி பயன்படுத்தப்படும் இஞ்சி அதன் மருத்துவ நன்மைகளுக்காகவும் சுவைக்கும் இணையாகவும் பெருமை சேர்க்கிறது. ஆனால் அதனை சுத்தம் செய்வதில் சிலர் சிரமம் அனுபவிப்பது உண்மை. இப்போது அந்த சிரமத்திற்கே ஒரு எளிய தீர்வு வந்துவிட்டது. தென்னிந்திய சமையலில் இஞ்சி பெரும் பங்கு வகிக்கிறது. சாம்பார், குழம்பு, சட்னி, பிரியாணி, சூப் என எந்த உணவிலும் இஞ்சியின் வாசனை எளிதில் தெரிந்துவிடும். வேதிப்பொருட்கள் இல்லாத இயற்கையான திட மூலிகையாக இஞ்சி வயிறு புண், வாந்தி, ஜீரண கோளாறுகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமைகிறது. பொதுவாக இஞ்சி தோலை சீவ கத்தி அல்லது பீலர் பயன்படுத்துவோம். ஆனால் இவை இரண்டும் சரியான முறைகள் அல்ல. பீலர் மூலம் காயம் ஏற்படும் அபாயம், கத்தி மூலம் சதைப்பகுதி வீணாகும் சிக்கல் இருக்கிறது. இதற்கு மாறாக ஒரு சாதாரண ஸ்பூனை கொண்டு மேலிருந்து கீழாக மெதுவாக சீவினால் தோல் மட்டும் விலகிவிடும். இது மிகவும் எளிதும் பாதுகாப்பானதுமாகும். இஞ்சி வாங்கியதும் அதனை தண்ணீரில் ஊற வைத்து சிறிது நேரம் வைக்க வேண்டும். இதனால் அதில் இருக்கும் மண் கழிவுகள் அனைத்தும் தன்னிச்சையாக கழுவிவிடும். பிறகு அதனை புழுதி இல்லாமல் துடைத்து காய வைத்து சமையலுக்கு பயன்படுத்தலாம். இஞ்சி பழுதடைந்திருந்தால் அல்லது நெளிவது போல் இருந்தால் சமையலுக்கு அதை பயன்படுத்தவே கூடாது. இது உணவின் சுவையை மட்டுமல்ல ஆரோக்கியத்தையும் பாதிக்கும். இஞ்சி எப்போதும் பளபளப்பாகவும் ஈரப்பதமாகவும் இருக்க வேண்டும். இஞ்சி வாங்கும் போது அதன் வேர்கள் உலர்ந்திருப்பதை பார்த்தால் அது பழையது என்பதை அறியலாம். நல்ல இஞ்சி என்பது சற்று ஈரப்பதத்தோடு இருக்க வேண்டும், பருத்தமாகவும் இருக்கும். இதுதான் உணவிற்கு சரியான தேர்வு. இஞ்சி தோலை சீவி நன்கு காய வைத்து சிறிய துண்டுகளாக வெட்டி ஒரு காற்று புகாத டப்பாவில் வைத்தால் அது நீண்ட நாட்கள் நல்ல நிலையில் இருக்கும். நேரடி தேடிக் கொண்டிருக்கும் சமையலர்களுக்கு இது சிறந்த வழியாகும். இஞ்சியின் தோல் சுத்தமானதாக இருந்தாலும் அதை தோலோடு சேர்த்து உணவுக்கு பயன்படுத்துவது சுவையிலும் நன்மையிலும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். ஆகவே தோலை சீவுவது அவசியம். பலர் பீலர் பயன்படுத்தி சீவ முயற்சிக்கிறார்கள். ஆனால் இந்த வழி தவறு. இது பாதுகாப்பானதாக இல்லை. ஸ்பூனே சிறந்த வழி. மிகவும் மென்மையாக தோல் சீவப்படும். கைகளை காயப்படுத்தும் வாய்ப்புகள் குறைவு. இனி இஞ்சியை தோல் சீவ கத்தி தேவையில்லை. ஒரு ஸ்பூன் மட்டும் போதுமானது. இவ்வாறு செய்தால் உங்களது சமையல் நேரம் குறையும், பாதுகாப்பும் உறுதி செய்யப்படும். உங்கள் சமையல் அனுபவத்தில் இது ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வரும். இஞ்சியின் தோலை உரிக்கும் இந்த எளிய வழிமுறைகளை கற்றுக்கொண்ட பிறகு சமையலுக்கு முன் தயார் செய்யும் வேலைகளில் நேரம் சேமிக்க முடியும். குறிப்பாக அதிகமாக சமையல் செய்யும் வீடுகளில் இந்த முறை பல பயன்களை தரக்கூடியது. இது மட்டுமின்றி சமையல் வாழ்க்கை முறை விரும்புபவர்கள் கத்தி அல்லது பிளாஸ்டிக் பீலர்களை பயன்படுத்தாமல் இயற்கையான பாதுகாப்பான வழிமுறைகளை பின்பற்றுவது நல்ல தீர்வாக இருக்கும். இது சுற்றுச்சூழலுக்கும் நல்லது, சமையலுக்கும் நன்மையை தரும்.